எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தியானத்துக்குள்ள எத்தனையோ விதமான செயலாக்கத்தையும் எத்தனையோ விதமான கருத்துக்களையும் நம் முன்வைத்து ஒரு உரைகளை நிகழ்த்திக்கிட்டு இருக்கோம், ஒரு உரைகளை பேசுகிறோம். என்னை பொறுத்தளவுக்கு இந்த தியானத்துக்குள்ள நான் ஒரு அனுபவத்தை பெற்றதுக்கப்புறம் அந்த அனுபவத்தை இறக்கி வைப்பதற்காக இந்த சேனலை தொடங்கப்பட்ட போதும் இதற்குள்ள எந்த எதிர்பார்ப்பும் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் எந்த ஒரு செயலாக்கமும் என்னிடம் இல்லை. என்னிடம் என்னன்னு தெரியவில்லை. ஒரே ஒரு செயலாக்கத்தை மட்டும் என்னால் மாற்றிக்கொள்ள முடியலை. அதை நான் பல்வேறுபட்ட ரூபத்தில் மாற்றிக்கொள்வதற்காக முயற்சி பண்ணியும் அதில் நான் தோல்வியை தான் கண்டிருக்கேன். நான் பல்வேறுபட்ட முறைகளில் மாற்றிக்க முயற்சி பண்ணேன், அது முடியலை. என்னால் என்ன முடியலைன்னா இந்த மக்களை விட்டு என்னால் விலக முடியலை, அவர்களோட சந்திப்பை விட்டு என்னால் விலக முடியலை. ஒவ்வொரு பகல் இரவு கண் நேர காலத்தை தாண்டி எல்லா செயலும் தாண்டி அவங்களோட உரையாடணும், அவங்களோட பயணிக்கணும், அவங்களுக்கு ஒருத்தனா நம்ம இருக்கணுங்கிறது மட்டும் என்னால் இதை மாற்றிக்கவே முடியலை. எனக்கு எப்படியாவது நேரத்தை குறைச்சிக்கணும், கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா கூட என்னால் அது முடியலை. அந்த விஷயத்தில் நான் தோற்று தான் போயிட்டுருக்கேன். எத்தனை முறைகள் நான் முயற்சி பண்ணாலும் இந்த பிரபஞ்ச பேராற்றல் என்னை மீண்டும் மீண்டும் ஒரு பெரிய செயலாக்கத்துக்குள்ள மக்களோடு பயணிக்கிறதுக்கும் ஒரு செயலை தான் செய்ய வைக்கிறது. இதுக்குள்ள பெரிய அதிசயமும் பெரிய செயலாக்கமும் எதை நீங்க உணர வேண்டும், எதை நான் உணர வேண்டும் என்றால், நான் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஆய்வாக எடுத்து பார்க்கும்போது இந்த செயல் என்னவாக இருக்கிறது என்றால், இந்த மனித குலம் முழுக்க பார்த்துட்டேன்னா, நான் மனித குலம் முழுக்க பார்த்துட்டேன், நீங்களும் பாருங்க, உங்க நண்பர்கள் உங்க உறவினர்கள் எல்லாரும் சக மனிதர்களுக்குள்ள நம்ம என்ன உதவி செஞ்சாலும் எங்கேயோ ஒரு இக்கனா உழுவோம், எங்கேயோ ஒரு புள்ளி வைப்போம். பெத்த பிள்ளைக்கு ஒரு மாதிரி சாப்பாடு, மற்ற பிள்ளைக்கு ஒரு மாதிரி சாப்பாடு, நமக்கு உறவினர்கள் மேல ஒரு பாசம், மற்றவங்க மேல ஒரு பாசம். என்னத்தை நம்ம சொன்னாலும் ஆனா அது வந்து வேறுபட்டு நிற்கிறத நம்மளால உணர முடியும். நம்ம வெளியே காட்டலனாலும் அது உள்ளுக்குள்ள இருக்கும். அந்த மாதிரி எத்தனையோ செயலாக்கங்களை இந்த மனித இனத்துக்குள்ள மனித செயலாக்கத்துக்குள்ள நம்ம பார்த்துருக்கலாம், பார்த்துருப்போம். நீங்க ஒவ்வொருத்தரும் பார்த்துருப்பீங்க, அதை அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்குள்ள தனக்குன்னு இருக்கிற குடும்பத்து மீது அன்பும் பற்றும் பாசமும் அதி தீவிரமாக இருக்கும். என்ன செயல் இருந்தாலும் அதி தீவிரமாக ஒரு செயலாக்கம் இருக்கும். ஆனால் ஒரு அனுபவம் பெற்றவனுக்கு எப்படி ஒரே மாதிரி இந்த மக்களை பார்க்க முடியுதுங்கிறது தான் பெரிய ஆச்சரியம். என்னால் இது வந்து ஒரு பெரிய ஒரு வினோதமான ஒரு செயலாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பவரில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அப்பாயின்மெண்ட் எல்லா செயலும் இருக்கும். இந்த அனுபவத்தை பெற்ற நாம எந்த செயலுக்குள்ளேயும் அது விட மாட்டுது. ஆனால் ஒரு சராசரி ஒரு மனிதரோட அது இயல்பாக உரையாடுவதற்கும் அது இயல்பாக இருப்பதை தான் அது விரும்புது. அதே நேரத்தில் அது எப்படி காலை நேரம் பகல் பாராம ஒரு உரை நிகழ்த்த வேண்டும், அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு அது தீவிரமா இருக்கு. அதுக்குள்ள எந்த பாகுபாடும் தெரியல, எந்த விஷயமும் தெரியல, அது எதையும் விலகி பார்க்க மாட்டுது. அதுவும் ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு. இந்த அனுபவம் என்பது ஒரு பேர் செயலை அங்க நிகழ்த்துங்கிறத நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். அங்க மனித செயல்ல நம்ம என்ன இருந்தாலும் சரி, 4 ஃப்ரெண்ட்ஸ் 5 ஃப்ரெண்ட்ஸை ஒன்னா ஒரு சத்சங்கத்துக்கு வர்றது கூட ஷேர் பண்ணிக்கிட்டா கூட அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கின்ற குணாதிசயம் வெவ்வேறு வடிவத்துல இருக்கும். நானே பார்த்துருக்கிறேன், என்னோட சத்சங்கத்துக்கு வருவாங்க, நல்லா பேசிக்குவாங்க, அன்பா இருப்பாங்க. ஆனா வெவ்வேறு கருத்து வேறுபாடுகள்ல வெவ்வேறு செயலாக்கத்துல இருக்கிறாங்க. வேற வழி இல்லாம அவர்கள்லாம் ஒரு நண்பர்கள் மாதிரி காட்டிக்கிறாங்களே வந்து அவர்களுக்குள்ள இருக்கின்ற ஒற்றுமையோ கருத்து வேறுபாடுகளோ வெவ்வேறு செயலாக இருக்கிறது. வேற வழி இல்லாம பெண்களா இருக்கிறோம், ஒரே இடத்துல இருந்து பயணிக்கிறோம், ஒரு இடத்துக்கு போறோங்கிறதுக்காக பேசுறாங்க. இது எப்படின்னா ஒரு விதமான அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றது மாதிரி தான். ஆனா ஒரு அனுபவம் பெற்றவன்ட்டு அது இல்லை. ஒரு அனுபவம் பெற்றவன் எப்படி பார்க்கறானா, நானும் பார்க்கிறேன், அவர்கள்ட்ட இருக்கிற அந்த அந்த குணாதிசயம் அந்த பழக்க வழக்கம் மாதிரி நம்மக்கிட்ட இருக்க மாட்டுதுங்கிறத எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. நான் வந்து விலகி நிற்கணும், கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், இவங்களை அவாய்ட் பண்ணுவோம், நமக்கு ஒரு வேலை இருக்குங்கிற மாதிரி செய்வோம், ஒரு மெயின்டைன் பண்ணி பார்ப்போம்லாம் நான் பல தடவை பார்த்துட்டு தோத்து போயிருக்கேன். நான் உண்மையிலே உங்ககிட்ட சொல்றேன். அங்க நீங்க உண்மையிலே நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மற்ற அதிகாரத்துல உள்ளவங்களும் மற்ற மடாதிபதிகள் இருக்கிறவங்களும் மற்ற சாமியாரா இருக்கிறவங்களும் மற்ற தியான வகுப்பை நடத்துறவங்களுக்கும் இந்த நிலை அடைந்தவன் என்னன்னு இல்லை, நாளைக்கு உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் வரும். அதுக்காக தான் இதை சொல்றேன். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க என்னால அந்த மாதிரி ஒரு செயலாக்கத்தை மெயின்டைன் பண்ண முடியல. அங்க நான் மீண்டும் மீண்டும் தோற்கிறேன். காரணம் என்னன்னா, அங்க மனிதன்னு ஒண்ணு இல்லை, நான் ஒண்ணு இல்லை. நான் எனக்காக வாழணும்னு நினைச்சா கூட வாழ முடியாது. எனக்காக ஒரு குடும்பம், எனக்கான ஒரு வாழ்க்கை, எனக்கான ஒரு பிரவேசி, எனக்கான ஒரு செயலாக்கம், எனக்கான ஒரு சேமிப்பு, இதெல்லாம் அங்க தோத்து போயிருது. அங்க அறவே இல்லை. நான் இதை பல நாள் சோதிச்சு பார்த்துட்டேன். இது என்ன மாதிரி எல்லாம் பிம்பமா இருக்கும், என்ன மாதிரி எல்லாம் செயலாக்கமா இருக்கும், நம்ம ஒரு செயல்ல கொஞ்சம் பார்த்துருவோம் அப்படின்லாம் நினைச்சு பார்க்கும்போது அது ஒரு பெரிய மாற்றமாகவும் பெரிய செயலாகவா இருக்கிறது. என்கிட்ட இருக்கிறவங்களை நான் நிறைய பேரை சோதிச்சு பார்க்கும் போதும் அவர்கள்ட்ட இருக்கிற குணாதிசயம், அவர்கள்ட்ட இருக்கிற பழக்க வழக்கம், அவர்கள்ட்ட இருக்கிற ஒற்றுமையெல்லாம் நான் சோதிச்சு பார்த்துட்டேன். ஆனா அவர்கள்ட்ட ரெகுலரா இருக்கின்ற மனிதர்கள்ட்ட இருக்கிறது தான் அவங்கள்ட்ட இருக்கு. அவங்க நம்ம மேல அன்பு வைத்திருக்கிறாங்க, சத்சங்கத்து மேல அன்பு வைத்திருக்கிறாங்க, சுத்தி இருக்கிறவங்க மேல அன்பு வைத்திருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய செயலாக்கம், மனித செயலாக்கம் அடிக்கடி வந்து எட்டி பார்த்துடுது. என்னத்தை பாசமா பேசிக்கிட்டாலும் என்னத்தை அன்பை பரிமாறிக்கிட்டாலும் அவங்க கிட்ட இருக்கிற மனித செயல் அவ்வப்போது வந்து வெளியில நின்றுது. அதை நான் நிறைய முறைகள்ல அவங்கள்ட்ட பார்த்துருக்கிறேன். நான் இதை கவனிக்கிறேன். அவங்க என்ன எப்படி கவனிக்கிறாங்கன்னு தெரியல, அவங்கள நான் கிளீனா கவனிக்கிறேன், துல்லியமா கவனிக்கிறேன். இந்த உரைகள்ல நான் என்ன நிகழ்த்துகிறதுன்னா, அங்க உரை நிகழ்த்துற வரைக்கும் நான் அமைதியா இருக்கிறேன். ஒரு கேள்வி வரும்போது அந்த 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 ஆன்சரை பண்ற அந்த செயலாக்கம் இருக்குல்ல, அந்த ஆன்மாவா இருந்து செயல் பண்ணுது இல்ல, அது எவ்வளவு துல்லியமாக அந்த வார்த்தையில அந்த செயலாக்கத்தை பண்ணுது பாருங்க. சில பேர் கேட்கிற கேள்விகளுக்கு எனக்கு பதிலே தெரியாது, நான் அதை படிச்சது கூட கிடையாது, அதை நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது. ஆனா அதுக்கு அந்த ஆன்மா பதில் சொல்லும் போது பெரிய ஆச்சரியத்தையும் பெரிய அதிசயத்தையும் தான் ஏற்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்கிறது. அது போலதான் தியானத்துக்குள்ள எத்தனையோ இடங்கள்ல தியானம் பண்ணும் போதும் அந்த இடத்தை போய் நமக்கு காட்டி கொடுக்கும் போதும் அந்த சக்தியோட இருக்கிற செயலாக்கத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப வினோதமாகவும் நான் நிறைய நாள் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், நான் உணர்ந்திருக்கிறேன். நான் நிறைய நாள் உங்ககிட்ட நிறைய செயல்களை இன்னும் உரையாடுவதோ இன்னும் உங்களோட நெருக்கமாக நிறைய கலந்துரையாடல்கள் இன்னும் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய புதையல் புதையலாக குமிஞ்சு கிடக்கிறது, புதையல் புதையலாக கொட்டி கிடக்கிறது. இந்த செயலாக்கத்தை ஒரு எனக்கான அந்த செயலாக்கத்துக்குரியவர்கள் இன்னும் நான் எதிர்பார்க்கிறேன். இந்த களத்துக்குள்ள நின்று போர் செய்யக்கூடிய இன்னும் மாவீரர்களை நான் எதிர்பார்க்கிறேன். இந்த தியானத்துக்குள்ள, இந்த செயலுக்குள்ள, இந்த பிரபஞ்சத்தை பற்றியும் இந்த பேராற்றலை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டிய அந்த ஆர்வம் உள்ள மக்களை இன்னமும் நான் சந்திக்க வேண்டியது இருக்கு. அந்த மாதிரி சந்திப்பனா என்பதை காத்து கொண்டிருக்கிறேன். ரொம்ப வித்தியாசமான ஒரு ஆன்சரை யாராவது கேள்விகளை யாராவது அந்த உணர்வுபூர்வமாக அந்த பரிமாற்றத்தை பண்ணும்போது எனக்கு என்ன அறியாமலே ஒரு பேர் ஆனந்தத்தை நான் அனுபவிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நீங்க தொந்தரவா நினைக்க வேண்டாம். கேள்விங்கிறது தான் இந்த ஆன்மாவுடைய முழு பரிணாமம்னு நான் கருதுறேன். ஒரு கேள்விதான் ஒரு சூரிய பிரகாசத்துல ஒரு விஷயம் வருதுன்னு நினைக்கிறேன். இரண்டு விஷயத்தை நான் ரொம்ப உங்களுக்கு கிளாரிட்டியா சொல்றேன். ஒரு மனிதனுடைய அனுபவம் பெற்றவனை யாரும் யாருக்கும் அறிமுகம் பண்ணி வைக்க வேண்டியதில்லை. யாரும் யாருக்கிட்டையும் நீங்க போய் இந்த மாதிரி ஒரு ஐயா இருக்கிறாரு, அப்படி இருக்கிறாரு, இப்படி இருக்கிறாருலாம் நீங்க சொல்ல வேண்டியதில்லை. நீங்க சொல்றதெல்லாம் ஒரு ஃபார்முலாவுக்காக சொல்றீங்க. நான் போனேன், எனக்கு ஒரு மருத்துவ செயலாக்கம் பண்ணேன், ஆன்ம விடுதலை கொடுத்தேன், நான் தியானத்துக்கு போனேன், ஒரு பெட்டர்மெண்டா உணர்றேன், ஐயாவோட அந்த டிராவலோ அந்த பேச்சோ அந்த செயலோ எனக்கு ஒரு வேற மாதிரி ஒரு வடிவத்தில் இருக்குன்னு நீங்க சொல்லலாம். ஆனா உண்மையான அந்த பிரபஞ்சம் என்பது நான் கண்டறிந்தது எப்படின்னா, ஒரு நிஜத்தை அது யாரிடமும் கொடுக்கறது இல்ல, அதை யாரையும் ப்ரமோஷன் பண்ண வைக்கிறது இல்ல. ஒரு மனிதன் ஒரு கம்பெனி நடத்துறான், ஒரு மனிதன் நடிகனா இருக்கிறான், ஒரு மனிதன் பெரிய விளையாட்டு வீரரா இருக்கான், ஒரு மனிதன் எல்லா செயலுக்குள்ளேயும் இருக்கிறவனை ஒரு ப்ரொமோஷன் பண்றதுக்கு யாரையும் நிர்ணயிக்கலாம், ஒரு செயல் செய்யலாம். ஆனா இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் நான் உணர்ந்ததுல சொல்றேன், ஒரு அனுபவம் பெற்றவனை அது தானாக வெளியில கொண்டு வருது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியனை நீங்க அடையாளமா எடுத்துக்கலாம். காலையில அதிகாலையில அந்த சூரியன் வரும்போது எவ்வளவு பிரகாசமா வருதுன்னா அதுதான் நிஜம். அந்த நிஜத்தை நீங்களோ நானோ தாயோ தந்தையோ உறவினர்களோ அரசாங்கமோ யாருமே ஏற்கல. அப்போ ஒரு நிஜம் என்பது அந்த ஜோதியாக ஆகிற வரைக்கும் தான் பிரச்சனை. அந்த ஜோதியா ஆயிடுச்சுன்னா அது புறப்பட்டு வர்றதும் அந்த பிரகாசம் இருக்குல்ல, அதி தீவிர சக்தி, அது தீவிரமா வெளியில வந்து ஒரு வேலை செய்யும். அப்படித்தான் இருக்கும் நிஜம் என்பது. இந்த அனுபவம் பெற்றதுக்கு அப்புறம் என்னை யாரும் வந்து அறிமுகப்படுத்தி வைக்கல. என்னை யாரும் கூட்டிட்டு வந்து என்னுடைய தொகுதியில தஞ்சாவூர்ல திருவையாறு தொகுதியில அங்க இருக்கிற எம்எல்ஏவோ இல்ல அங்க இருக்கிற பொறுப்புல இருக்கிறவரோ இவர் எங்க பகுதியில இருக்கிறாரு, தியானம் பண்ணியிருக்கிறாரு, ஒரு நல்ல முன்னேற்றத்துல இருக்கிறாரு, மக்களுக்கான ஒரு பெரிய பணியையும் பெரிய செயலையும் செய்வார் அப்படின்னு யாரும் எந்த அறிமுகமும் கொடுக்கல, யாரும் எந்த முன்னுரையும் கொடுக்கல, யாரும் எந்த செயலாக்கமும் கொடுக்கல. அது ஒவ்வொரு நாளும் தியானத்துல அனுபவம் பெற பெற, இது எனக்கு மட்டும் இல்ல உங்களுக்கும் சேர்த்துதான் சொல்றேன், உங்க செவிய பக்கத்துல வச்சு கேட்டுக்கங்க. நாளைக்கு நீங்க அனுபவம் பெற்றீங்கன்னா உங்க கணவரோ குழந்தையோ உறவினர்களோ உங்களை அறிமுகம் பண்ணி வைக்க வேண்டியதில்லை. உங்களுடைய பிரகாசமான ஒளி இருக்குல்ல, அந்த உள் ஒளி இருக்குல்ல, அது கிளம்பும் போது தூரத்துல இருக்கிறவனோ அருகில் இருக்கிறவனுக்கோ உங்களை சந்திக்கணும், உங்கள்கிட்ட உரை நிகழ்த்தணுங்கிறத அவன் கேட்பான். அதனாலதான் எப்பொழுதும் சொல்கிறேன், சக மனிதர்களையும் போலி சாமியார்களையும் சாமியார்கள் மாதிரி நடிப்பவனையும் சிவன் மாதிரி பார்வதி மாதிரி வேஷம் போடுறவனையும் பல்வேறுபட்ட செயலாக்கம் செய்பவர்களை அனைவர்களையும் சக மனிதர்கள் பல ரூமுகள்ல உட்கார்ந்து ஐடியா பண்ணி ஆலோசனை பண்ணி பெரிய நெட்வொர்க்ல பெரிய அளவுல ஒரு வேலை செய்யலாம், ஒரு கமிட்டி அமைக்கலாம். ஆனா நிஜத்துக்கு அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. நிஜம் தானாக அப்படி ஒரு பிரகாசமாக அது வெளியில வரும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வளர்ச்சி அடையாத வரைக்கும் தான் அது உள்ள இருக்கும். அது வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னா அந்த நிஜம் என்பது அந்த அதோடைய வேலையை அதுவே செஞ்சுக்கும். நானே நிஜம் என்பதை காட்டி கொடுக்கும். அதற்கப்புறம் நான் விடை பெறேங்கிறதையும் அதுவே விடைபெற்று போகும். அது யாருடைய உதவியையும் யாரையும் நாடாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் இதுதான் செயல். நீங்க எத்தனையோ மனிதர்களை பார்க்கலாம், எத்தனையோ செயலாக்கத்தை பார்க்கலாம். என்ன நீங்க தயவு செய்து வேற யார்ட்டையாவது சொல்லும் போது மீண்டும் சொல்றேன், நீங்க என்ன இயல்பா ஒரு மனிதர், ஒரு சாமியார், ஒரு குரு, ஒரு யோகின்னு நினைச்சுக்கிறீங்க. நான் அதையும் தாண்டி ஒரு நிஜமாக ஒரு பேர் ஒளியில இருக்கிற ஒரு செயலாக்கம் என்பதை தெரிஞ்சுக்கங்க. எனக்கு எந்த முன்னுரை தேவைப்படாது. நீங்க அறிமுகம் பண்ணி வைக்கிறவர் என்ன ரிசீவ் பண்றாரு, என்னை ஏத்துக்கிறாரு, ஏத்துக்கல, நீங்க என்ன ஏத்துக்கிறீங்க ஏத்துக்கலங்கிறதெல்லாம் தாண்டி நிஜம் நிஜம்தான் பொருள். நான் நிஜமா இல்லாத பட்சத்துல தான் நீங்க காலையிலேருந்து இரவு வரைக்கும் யார்கிட்டயாவது போன் பண்ணணும், என்னை பத்தி ஸ்டேட்டஸ் வைக்கணும், என்னை பத்தி யார்கிட்டயாவது சொல்லணும். நான் ஒரு நிஜம். அந்த நிஜத்துக்குள்ள இருக்கும்போது எனக்கு எந்த அறிமுகமும் எந்த முன்னுரையும் யாரும் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை, யாரும் என்னை வெளியில எடுத்துட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. அதனாலதான் அந்த பிரகாசமும் அந்த செயலும் அந்த வடிவமும் வந்தது. இந்த ஆன்மா அருங்கோண சக்கரங்கிறது கூட அதுதான் அனுபவங்கிறது. இது ஒரு பேரு. நான் ஒரு கடை வைக்க போறேன், கடைக்கு வந்து சாந்தி ஸ்டோர்னு வைக்க போறேன், இந்த ஸ்டோர் வைக்க போறேன், அந்த ஸ்டோர் வைக்க போறேன்னு நம்பர் பார்ப்போம், ராசி பார்ப்போம், மனைவிட்ட கொடுப்போம், குழந்தைகிட்ட கொடுப்போம், உறவினர்கிட்ட கொடுப்போம், கலர்ஸை பார்ப்போம், என்ன மாதிரியெல்லாம் டிசைன் பண்ணணும்லாம் யோசிப்போம். ஆனா இந்த அனுபவங்கிறது அப்படி கிடையாது. நமக்குள்ள இருக்கின்ற நிஜத்தை அதுவா காட்டி கொடுக்கும். அதுதான் நிஜம். இப்ப இந்த பிரகாசமான நிஜம் இருக்கிறது, எங்கெங்கெல்லாம் நிஜமான ஆற்றல் இருக்கிறதோ அதுகளை அழகாக அது வந்து ரிசீவ் பண்ணுது, அதோட உரையாடுது, அதோட ஒரு வேலை பண்ணுது. அப்ப நீங்க பார்த்துக்கணும், மற்ற எல்லா செயலாக்கத்துல உள்ளவர்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு யோகிங்கிறவனுக்கோ ஒரு நிஜமான அந்த பேரொளியில இருக்கிறவனுக்கோ இவங்க அவர் நல்லவரா கெட்டவரா, அந்த செயலாக்கம் எப்படி இந்த செயலாக்கம் எப்படின்னு அவங்க நமக்கு லைஃப் கொடுக்குற மாதிரி நினைக்கிறாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா நமக்கு லைஃப் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள நினைக்கிறாங்க. அது அப்படி இல்லைங்கிறத நீங்க தயவு செய்து நினைச்சுக்கணும். சூரியனுக்கோ சந்திரனுக்கோ நீங்க லைஃப் கொடுக்க முடியுமா? இல்ல லைஃப் கொடுத்துடலாமா? நீங்க அதை உங்க இதயத்தை கையை வச்சு யோசிச்சு பாருங்க. நீங்க இங்க சாதாரண மனிதனுக்கு யாருக்கு வேணாலும் லைஃப் கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் செயல் செய்யலாம். 1 to 1 உட்காந்து ஒரு சாமியாரை பேசணும். இந்தியாவில் சமகாலத்தில் இருக்கிற எத்தனையோ பேர் யோகிங்கிற பேர் சொல்றவங்களை போய் பார்க்கணும்னு நினைக்கலாம். ஆனா நிஜம் என்பது அது வேற என்பதை புரிஞ்சுக்கணும். ஆனா அந்த நிஜத்தை உங்களால் உணர முடியல. அதுகிட்ட நீங்க அணுகிற விதம் தவறா இருக்கு, அதுகிட்ட நீங்க பயணிக்கிற விதம் தவறா இருக்கு. ஒரு போலியையும் ஒரு நிஜத்தையும் எப்படி அணுகணும், எப்படி பார்த்துக்கணும்னு உங்களுக்கு தெரியல. 99% பேர் மனித செயலாக்கத்துல இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நிஜம் வரும்போது, நான் நிஜம் அப்படிங்கிறத தாண்டி அந்த அனுபவம் பெறும்போது தான் இந்த உரை நிகழ்த்தப்படுது. இந்த உரை எதை வச்சு நிகழ்த்தப்படுதுன்னா உங்களை வச்சு நிகழ்த்தப்படலை, அந்த நிஜமா உள்ள பருவ மாற்றம் ஆயிருக்குல்ல அதை வச்சு நிகழ்த்தப்படுகிறது. ஒரு கல்வி ஆசிரியர் தாங்கிட்ட படிச்ச செயலையும் தாங்கிட்ட இருக்கிற செயலாக்கத்தை வச்சு தான் ஒரு உரையை நிகழ்த்துறாரு, பாடத்தை எடுக்கிறாரு. ஆனா ஒரு நிஜம் என்பது அப்படி இல்லை. நான் பள்ளிக்கே போகாதவன், பெருசா படிக்காதவன், என்கிட்ட இங்க இருக்கின்ற நீங்க இதை பத்தி இல்ல எதை பத்தி வேணாலும் கேளுங்க. இன்னும் 30 ஆண்டுகள் கழிச்சு அமெரிக்கா எப்படி இருக்குன்னு கேளுங்க, நான் சொல்றேன். அமெரிக்கா அதிபர் தேர்தல் இப்ப நடக்க போகுது. அந்த அதிபர் வந்து என்ன உரை நிகழ்த்த போறாருன்னு எனக்கு தெரியாது. இன்னும் 30 ஆண்டுகள் கழிச்சு அமெரிக்கா எப்படி இருக்குன்னு கேளுங்க, துல்லியமாக நான் சொல்றேன். அதே நிச்சயமாக இருக்குதா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்க்க தான் போறீங்க. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் காரணம் இதெல்லாம் வந்து முன்னாடியே கணிக்கிறது. இதுக்கெல்லாம் ஒவ்வொரு பேர் வைக்கிறாங்க. இது பேருன்னு நீங்க நினைச்சுக்க கூடாது. அது நிஜத்தோட தன்மையில அது உணரப்படுகிறது, அது ஒரு செயலாக்கம் நடக்கப்படுகிறது. இங்க முக்காவாசி பேர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிஜம்னா என்னன்னே தெரியாது, நிஜத்தோட பயணிச்சதே கிடையாது. இதனாலதான் இந்த 99% மக்களும் பாதிப்படைகிறாங்க.
அந்த நிஜத்தோட பயணிக்கிறதுல சிரமப்படுறாங்க. நீங்க யாருக்கிட்ட போய் என்ன சொன்னாலும் அவங்க வர்றதுக்கோ, அவங்க காலதாமதமா வர்றதுக்கோ, அவங்க என்னை பத்தி விசாரிக்கிறதுக்கோ யோசிக்கிறதுக்கோ முக்கியமான காரணம் என்னன்னா, முதல்ல அவங்க நிஜம் இல்லை, அவங்க பார்த்த சாமியார்களும் நிஜம் கிடையாது, அவங்க போன டிராவல்கள்லையும் நிஜம் கிடையாது, அவங்க வழிபாடுலையும் நிஜம் இல்லை. அப்ப நிஜம்னு ஒண்ணு இருந்தாதான் வாழ்க்கையோட வேற ஒரு பரிணாமத்தை பார்க்க முடியும். அப்ப நிஜத்தோட பயணிக்கிறது, நிஜத்தோட டிராவல் பண்றதால ரொம்ப கடினம், ரொம்ப செயல். அதை உணர்றது பெரிய விஷயம். நீங்க ஒரு மனிதனை மிஸ் பண்ணிடலாங்க, ஆனா ஒரு நிஜத்தை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா யாருக்கு லாஸு? என் தம்பி கெட்ட பழக்கம் உள்ளவன், அவனை ஒதுக்கி வச்சுட்டேன், 10 வருஷம் பேசுறது இல்லை, அவனுக்கு எனக்கு எந்த டச்சும் இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்லணும்னா அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா ஒரு நிஜமான ஒரு யோகிய நீங்க வந்து பாருங்களேன், இன்னைக்கு சாயந்தரம் நான் அவரை பார்க்க போறேன் அப்படிங்கும்போது, இல்லைங்க எனக்கு நேரம் இருக்கும்போது வர்றேன்னா அதுல யாருக்கு லாஸ் இருக்க போகுது? சொன்னவருக்கா இல்ல உங்களுக்கா அந்த யோகிக்கா? அப்ப இதெல்லாம் பார்க்கணும். இங்க தெருவுக்கு தெரு சாமியார் இருக்கலாம், இங்க தெருவுக்கு தெரு சாமியோட படத்தை வச்சிருக்கலாம், தெருவுக்கு தெரு கோவிலோட சிலை வைத்திருக்கலாம். ஆனா என்ன தன்மையில என்ன செயலாக்கத்துல இருக்கு என்பதை உணர முடியாது. அதை நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியமான தாற்பயமான செயல். அப்ப நிஜம் எப்பயாவது ரேரா ஒரு நல்ல செயலாக்கம் செய்வதற்கோ ஒரு நல்ல பயணத்துல இருக்கும்போது அதை மிஸ் பண்ணிட வேண்டாங்கிறது தான் ஒரு எப்பயுமே சொல்றது. அதை உணரணும், அதை உணர்ந்து அதோட பயணிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். நம்ம நிறைய பேர் நினைப்பாங்க, இப்போ அந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்துக்குள்ள தியானம் பண்ற எல்லாருக்கும் இது எங்களுடைய இடம், இது எங்களுடைய வீடு, எங்களுக்கான குருன்னு கூட நிறைய பேர் நினைக்கலாம். அப்ப வெளியில இருந்து பாக்குறவங்க எல்லா ஆசிரமத்துல மாதிரியும் எல்லா செயலாக்கத்துல இருக்கிற மாதிரி தான் இவங்க இருக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா இதுக்குள்ள நிஜம் இருக்குங்கிறத அவங்க எதிரில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் அங்க போகும்போது எனக்கு மற்ற இடத்துல இருக்கிற மாதிரி இங்க தப்பா தெரியலைங்கிறது மட்டும்தான் உணர்ந்திருப்பீங்க. நான் நிஜம்ங்கிறதே நீங்க உணர்ந்திருக்க மாட்டீங்கிறது வேற. அதே நேரத்துக்குள்ள எதிரில் இருக்கிறவங்களுக்கு அதை சுத்தமாக உணரவே தெரியாது. இது எப்பயுமே உணர்ந்து தெரிஞ்சு கொள்ளணும். இங்க காலங்காலமாக ஒரு நிஜமாக இயங்குற பஞ்சபூதத்துக்கும் சரி, நிஜமாக இருக்கிற இயற்கைக்கும் சரி, இந்த பூமிக்கும் சரி, சந்திரன் சூரியனுக்கும் சரி, எந்த மனிதனும் முழுமையாக உணர்ந்ததாக சரித்திரமே கிடையாது. இந்த நாட்டை ஆள்ற ஆட்சியாளர் என்னைக்கு சந்திரனையும் சூரியனையும் பஞ்சபூதத்தை பற்றியும் ஒரு தெளிவான ஒரு உரை எந்த தலைவர் நடத்தியிருக்கிறார்? எந்த தலைவர் இதை பற்றி மக்களிடம் பேசியிருக்கிறார்? எந்த தலைவர் இதை பற்றி ஒரு நல்ல செயலாக்கத்தையும் புரிதலையும் மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு கொடுத்திருக்கிறாருன்னு நீங்க சொல்லுங்க. இல்லவே இல்லை. எந்த தலைவராலையும் ஏன் பேச முடியாதுன்னா, அவர் நிஜம் ஆக இல்லை, அவரே இல்லை.
அந்த நிஜத்தை பற்றி அவர்கிட்ட புரிதல் இல்லை, உணர்வுகள் இல்லை. சூரியனை பற்றி கேட்டாங்கன்னா சூரியனுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. இந்து மதத்துல சூரியனை பற்றி பல்வேறுபட்ட கதைகள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. சந்திரனை பற்றி பல்வேறுபட்ட கதைகள் சொல்லி வச்சிருக்காங்க. இது சம்பந்தமாக உரை இருக்கும் வஞ்சிய சந்திரன்னா என்ன, சூரியன்னா என்ன, இந்த சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மனித உடலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, இந்த சந்திரனுக்கும் சூரியனுக்கும் உடல்ல இருக்கின்ற உயிர்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா, அது என்ன மாதிரி ஒரு செயலாக்கத்தை இருக்குங்கிறத அவங்களுக்கு தெரியாது. ஒரு யோகிங்கிறவன் வெறும் யோகியா இல்ல பல்வேறுபட்ட ஸ்ரீ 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 குரு அந்த குரு இந்த குருன்னு பட்டம் போட்டுக்கிறதுனால யோகியா, இல்ல பல சமஸ்கிருதங்களை படித்து பல வேத மந்திரங்களை படிச்சு 30 வருஷமா உடலை வருத்திக்கிட்டு பெரிய சன்னியாசமாக இருந்து ஒரு செயல் செஞ்சு அந்த மடாதிபதியை ஆகி ஒரு செயலாக்கத்துல இருக்கிறது, இது மாதிரி ஒரு நிஜமா? நிஜம் என்பது தானாக ஒரு பெரிய செயலாக வளரப்பட வேண்டும். சூரியனை ஆயிரம் ஆயிரம் பேர் இயக்க முடியாது. அது எப்படி அதுவாக அந்த எந்த செயலும் இல்லாம தானாக நிகழுது பாருங்க. அந்த மாதிரி தான் நான் யாராலையும் இயக்கப்படவில்லை, யாரும் என்னை வழிநடத்தப்படவில்லை. நிஜமாக ஒரு அனுபவம் நீங்க தியானத்துல பெற்றீங்கன்னா உங்களை யாரும் இயக்க வேண்டியதில்லை, உங்களுக்கு யாரும் முன்னுரை கொடுக்க வேண்டியதில்லை, உங்களை யாரும் வழி நடத்த வேண்டிய அவசியமும் இல்லை. அது நிஜம் என்பதை அதுவாக காட்டிட்டு அதுவாக போயிடும். இங்க நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க, குருவுக்கு நான் தான் பணிவிட பண்றேன், குருவுக்கு நான் தான் வழிகாட்டுறேன், குருவை நான் தான் தூக்கி சுமக்கிறேன், கடவுளையும் நான் தான் சுமக்கிறேன்னு. நிஜத்தை யாராலையும் தூக்கி சுமக்க முடியாது, யாருக்கும் வழிகாட்டவும் முடியாது. அதை நீங்க ஒரு உண்மையாக ஒரு செயலாக்கத்தை நீங்க தெரிந்து கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக நல்லா இருக்கும். இந்த உலகம் முழுக்க பரிதாப நிலையில இருக்கிறது அவங்க தான். இந்த உலகம் முழுக்க நிஜத்தை அறிஞ்சு கொள்ளாம நமக்கு தேவையான செயலாக்கத்துக்குரிய நமக்கு ஏற்றது போல, நம் உடலுக்கும் மனதுக்கும் அறிவுக்கும் ஏற்றது போல அங்க நம்பகத்தன்மையோட ஒரு செயலாக்கம் இருந்தா அந்த இடத்துக்குள்ள போகணும்னு நினைக்கிற மனித அறிவை வச்சுக்கிட்டு ஒரு வேலையும் செய்ய முடியாது. அந்த நிஜம் என்பது ஒரு பெரிய பருவ மாற்றத்துக்குரிய ஒரு விஷயம். ஒரு பெரிய ஒரு பேரிடர் காலம், புயல் மழை ஒரே நேரத்துல அடிச்சு கொட்டும் போது அந்த புயல் மழையிலேருந்து தப்பிக்க எல்லாரும் ஓடும்போது ஒரே ஒருத்தர் போய் அந்த நடுவுல உட்கார்ந்து அந்த புயலோடு மழையோடு உறவாடிக்கிட்டு இருந்தாராம், பேசிக்கிட்டு இருந்தாராம். என்னன்னு யாருமே கணிக்க முடியலையா. புயல் மழை பிச்சு எடுக்குதான், அவர் வந்து எதுவுமே ஆகலையாம். அடுத்த நாள் வரும்போது என்ன நீங்க செய்தீர்கள், இந்த புயல் மழையில யாருமே வீட்டை விட்டு வர முடியல, உயிர் உள்ளேயே இருக்க முடியல, உயிர் பழைச்சா போதுமே நாங்கெல்லாம் வந்து உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு கடவுளை விடிய விடிய பிரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தோம், நீங்க போய் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்கும்போது நான் ஒரு ஆய்வு பண்ணி கொண்டிருந்தேன் அப்படி என்று சொன்னாராம். என்ன ஆய்வு பண்ணீங்க? வந்தது புயல், வந்தது மழை, இது ரெண்டும் நிஜமா இல்ல இது மாயையா என்று நான் ஆய்வு செய்து கொண்டிருந்தேன்.
அப்படின்னா இவங்களுக்கு ஒண்ணுமே புரியலையா. என்னுடைய வேலை இதுதான், எது நிஜமாக இருக்கிறது, எது மாயையாக இருக்கிறது, இதை ஆய்வு பண்ண வேண்டும். அந்த களத்துக்குள்ளிருந்து நான் பணி செய்ய வேண்டும். அந்த பணியை தான் செய்து கொண்டிருந்தேன். என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டோன்னா, கண்டுபிடிச்சிட்டேன். அது ஒரு விதமான நிஜம்னு சொல்லலாம், ஒரு விதமான மாயைன்னு சொல்லலாம். எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். ஏன் என்று கேட்டால், அது விடிய விடிய கொட்டி தீர்த்த மழையும் விடிய விடிய அடித்த புயலும் என்ன எந்த சேதமும் படுத்தல. என்ன ஒருவேளை சேதப்படுத்தியிருந்தா அது யாரு என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கலாம். அது நிஜத்துக்கு முன்னாடி தலைவணங்கி நிக்குது, அது என் பக்கத்துல வர்றதுக்கு யோசிக்குது. அப்பனா நீங்க அது என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறதுக்கான ஈஸியாக இருந்துச்சு. அப்பவே தெரிந்து விட்டது, நிஜமாக இருப்பது என்னை வணங்குது, மாயையாக இருப்பது என் பக்கத்தில் வருவதற்கு யோசிச்சது. இதை நான் கண்டறிந்துதான் ஒரு செயலாக்கத்தை மக்களிடம் சொன்னா அது நன்றாக இருக்கும். அது கால பருவ மாற்றத்தை தாண்டி ஏன் மழை பெய்கிறது, ஏன் புயல் அடிக்கிறது என்பதெல்லாம் ஒரு யோகி நன்கு அறிந்துதான் அதை மக்களிடம் வெளிப்படுத்துவான், தன்னுடைய சீடர்களிடம் சொல்லுவான். போற போக்குல ஒரு வேலைய, போற போக்குல ஒரு செயலை விஞ்ஞான அடிப்படையில, அறிவியல் அடிப்படையில படிப்பு வைத்து சொல்வது ஒரு யோகி கிடையாது. ஒரு யோகி என்பவன் மனிதனாக இருப்பவனை கொன்னுட்டு அங்க ஒரு வேலை நடக்குது. நம்ம மனுஷன்னு ஒருத்தன் இருக்கிறான் பாருங்க, அவன் செத்து போயிட்டதுனாலதான் நம்ம ஆன்மா அருங்கோண சக்கரத்துல இருந்து பேசுறோம். அந்த மனுஷன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நீங்க மனுஷன்ட்ட தான் வந்து தியானம் கத்துக்கிட்டு இருக்கீங்க, அதை புரிஞ்சுக்கணும். அங்க மனுஷன்னு ஒருத்தன் இல்லை. அதனாலதான் நான் வந்து எனக்காக வாழ முடியலைங்கிறத பல நாள் தோத்துட்டேன்னு உங்கள்கிட்ட சொல்றேன். நான் எனக்காக வாழ்றவனா இருந்தேன்னா அங்க மனுஷன்னு நான் ஒருத்தன் இருக்கிறேன்னு அர்த்தம். இப்ப நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்காக வாழ்றதுக்காக தான் அந்த முயற்சி பண்றீங்க. உங்கள்கிட்ட நான் எதற்கு வர்றேன்னா, உங்களுக்காக நீங்க பல ஆண்டுகள் வாழ்ந்துட்டீங்க, அந்த மனுஷனை கொன்னுட்டு நீங்களும் இறையாக வாழுங்க, நீங்களும் இறையாக மாறுங்க. அந்த பேரானந்தத்துக்குள்ள, அந்த செயலுக்குள்ள, அந்த நிஜத்துக்குள்ள நானே ஒருவனே இந்த நிஜத்தை பார்த்து பார்த்து புலம்பி சலித்து கொண்டு உட்கார்ந்துருக்கேன். இந்த நிஜத்தை பார்த்தவன்ட்ட முழு நிஜத்தை இன்னொருத்தன் பார்த்தவனோட சேர்ந்து ரசிக்கிறது பெரிய சுகம். பல பேரோட, பல ஆயிரம் பேரோட அந்த நிஜத்தை உட்காந்து பார்த்தா சுகம். ஒரே ஒருத்தனா உட்காந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி தான் இருக்கு. நீங்க மாற வாங்கங்கிறதுக்காகத்தான் இந்த உரையும் சரி, நம்மளுடைய பயணமும் சரி. இதை புரியறதுக்கு கஷ்டம், இதை கண்டிப்பா புரியணும். இதை புரிஞ்சாதான் நல்லா இருக்குங்கிறது தான் இந்த உலகத்துக்கு கொடுக்கப்படுற மெசேஜ். இந்த உலகத்துல உங்க அம்மா, உங்க அப்பா, அரசாங்கம் யாரு செய்ய முடியாத சரித்திரம் வாய்ந்த செயலை சூரியனும் சந்திரனும் செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. அப்ப அது நிஜத்தை எத்தனை பேர் உணர்ந்தோம்? நம்ம உயிர் வாழ்றதுக்கு காரணமானவங்க இந்த பஞ்சபூதங்கள்ங்கிறதையும் உங்களால உணர முடியாது. அப்ப இவர்களோட தயவு இல்லைன்னா நம்ம வாழ முடியாதுங்கிறத பாத்துக்கங்க. நீங்க வீடு கட்டுறது, கார் வாங்குறது, படிக்கிறது, குழந்தை பெத்துக்கிறது, இதெல்லாம் ஓகே. ஆனா வாழ்றதுக்கு உகந்ததாக நீங்க வாழ்ற அந்த காற்றை எவன் கொடுக்கறான்? அந்த செயலாக்கத்தை எவன் கொடுக்கறான்? எவன் இங்க வாழ்வதற்கான அந்த செயலாக்கத்தை கண்ணுக்கே தெரியாத ஒருத்தன் செஞ்சு கொடுக்கறான்? அரசாங்கம்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க. தண்ணியே வரலன்னா கர்நாடகாவிலேருந்து காவேரியில எப்படி திறப்பான்? இங்க மேட்டூர்ல இருந்து எப்படி திறப்பான்? அரசாங்கம் ஒண்ணு மழை பெய்யுன்னு சொன்னா யாகம் வேணா நடத்தலாம், இல்லைன்னா பேசாம உட்காந்து அந்த வறண்ட டேமை வேணா எட்டி பார்க்கலாம். அது இயற்கையிலிருந்து நிகழ்த்தப்படுகிறது. எத்தனையோ கோடி மக்களுக்கு உருவமே இல்லாத ஒரு பேராற்றலிருந்து வாழ்வதற்கான வாழ்வியலை கொடுக்கிற இயற்கையை எத்தனை பேரால உணர முடிஞ்சிச்சு? நிஜத்தையே உணராம தானே நம்ம செத்து போறோம், நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்பதான் இதை பார்த்துக்கங்க. ஒரு செயலை புரிஞ்சு வேலை செய்யுங்க. வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். தயவு செய்து உங்க கால்குலேஷனை, உங்க மனித அறிவுகளை நீங்க கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு வேற வடிவத்துக்கு வந்தீங்கன்னா எஞ்சிய கொஞ்ச காலம் இருக்குல்ல, அங்கேயாவது நீங்க வேற ஒரு வடிவத்துக்குள்ள மாறுவீங்க. இல்லைன்னா உங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம்தான். பார்த்துக்கோங்க. நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். வருகிற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு 7 மணிக்கு பழனியில மருத்துவ செயலாக்கம். ஒரு யதார்த்த முறைகளில் எந்த ஒரு செயல் மிகைப்படுத்தியோ இல்லை ஒரு வேலையை செஞ்சாகணுங்கிற செயல்ல இல்லாம தம்மளுடைய உயிரிலிருந்து ஒரு செயலாக்கத்தை செய்கிறோம். உணர்வு பூர்வமாக அந்த செயலாக்கத்தை செய்கிறோம். உங்கள் உடல்ல ஏதாவது எந்த பிரச்சனை இருந்தாலும், மருத்துவ சம்பந்தமாக எது இருந்தாலும், அந்த செவ்வாயோட ரேடியேஷன் உள்ள இடம் பழனி. அந்த இடத்துக்குள்ள இரவு 7 மணிக்கு திரு ஆவினங்குடிக்கு நீங்க வாங்க. ஒரு நல்ல செயலாக்கம், மருத்துவ செயலாக்கத்தோட சந்திப்போம். ரொம்ப லேட்டா வந்துடாதீங்க. நான் இரவு 7லேருந்து 9 இல்லை 10க்குள்ளே தான் நான் அங்கே இருப்பேன். ரொம்ப லேட்டாக வந்துடாம ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள்ளே சந்திப்போம். இந்த மருத்துவ செயலாக்கமும் ஒரு மாபெரும் செயலாக்கமாக இருக்கட்டும் என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன். ஒரு நல்ல செயலாக்கமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.